அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி part 1 போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. இது வந்து part 2 video. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உவமையும் பொருளும் வேறு வேறு அல்ல, ஒன்றே என கருதுமாறு செறிவுற அமைவது எது அப்படின்னா உருவகம். அதாவது உவமையும் உவமிக்கப்படக்கூடிய பொருளும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் அதை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா உருவகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உருவகத்துல ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடல்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உருவகமா இருக்கும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. காவிரி அப்படிங்கிறது உவமை, வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உவமிக்கப்படக்கூடிய பொருள். அதாவது இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றதுதான் உருவகம். வாழ்க்கையே காவேரி ஆயிடுச்சு அப்படின்ற மாட்டம் சொல்றதுதான் உருவகம். ஓகே, அடுத்து இந்த வார்த்தையே மணல் அப்படிங்கிற வார்த்தை உருவகம். அடுத்து ஓசையே ஜலங்கிறது உருவகம். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த பாடல் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்காரு இல்லையா, வாழ்க்கை ஃபுல்லா பிச்சை எடுக்கிறான் மூர்த்தி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை ஃபுல்லா பிச்சை எடுக்கிறான் மூர்த்தி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உவமை உருவகம் என்பன மேன்மேலும் இறுகிய நிலையில் தோன்றுவது படிமம் அப்படின்னு சொல்றாங்க. உவமையும் உருவகமும் இறுகி இருந்ததுன்னா அதை வந்து படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. படிமத்துல ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா பிரமிள் எழுதியிருக்காரு. விடிவு பூமி தோளில் அழகு தேமல், கதிர்கள் கமழ்ந்து விரியும் பூ, இருளின் சிறகை தின்னும் கிருமி, வெளிச்சச் சிறகில் மிதக்கும் குருவி. இது வந்து யார் எழுதுனது அப்படின்னா பிரமிள் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பூமி தோல்ல அழகான தேமலை பார்த்தா பிரமிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, மறைமுகமாக கொண்ட சொற்களையோ காட்சிகளையோ பயன்படுத்தி எழுதப்படும் கவிதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. மறைமுகம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும் குறியீடுன்னு. எதை வந்து மறைமுகமாக சொல்றாங்கன்னா சொற்களையோ காட்சிகளையோ மறைமுகமாக சொன்னா அது வந்து குறியீடு அப்படிம்பாங்க. குறியீட்டுல வந்து ஒரு கவிதை இருக்கு, சமரச வேஷமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறி கொடுத்த பூனைகள் நாம். இதை எழுதுனது யாரு அப்படின்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதியிருக்காங்க. இவருக்கு வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏஆர் ரஹ்மான் வந்து சமரசமா போயிடுவாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குற்றங்களை கடிந்துரைக்காமல் நகைச்சுவையுடன் சுட்டி காட்டுவதுதான் அங்கதம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அங்கதம் அப்படின்னு சொல்றாங்க. இதை அடுத்து பாருங்க, அங்கதத்துல வந்து ஒரு கவிதை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன கவிதைனா, திண்ணை இருட்டில் எவரோ கேட்டார் தலையை எங்கே வைப்பதாம் என்று, எவனோ ஒருவன் சொன்னான் களவு போகாமல் கையருகே வை அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. இதை வந்து சொன்னது யாரு அப்படின்னா ஞான கூத்தன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் லைன் வந்து திண்ணை இருட்டில் ஆரம்பிக்குது. அப்போ வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், திண்ணையில கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது திண்ணையில கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவிதைகளில் ஒன்றுக்கு ஒன்று எதிரானவற்றை கொண்டு அமைப்பது என்னன்னு சொல்றாங்கன்னா முரண் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றுக்கொன்று எதிரான, அதாவது ஆப்போசிட் வேர்ட் போட்டு எழுதுறதை வந்து கவிதையில என்னன்னு சொல்றாங்களாமா முரண் அப்படின்னு சொல்றாங்க. முரண் சம்பந்தமா ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. என் கவிதை கை குலுக்கும் காலில் விழாது உடுத்தி கொள்ளும் போர்த்தி கொள்ளாது. இதை எழுதுனது யாரு அப்படின்னா மு மேத்தா அவர்கள் எழுதியிருக்காங்க. ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மேத்தாவை நம்ம ஆத்தான்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கோம். ஆத்தா வந்து கை குலுக்கும் ஆனா காலில் மட்டும் விழவே விழாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு சொல் இரு பொருள்பட அமைந்து வருவது சிலேடை. அதாவது இதை இன்னொரு விதமா சொல்லணும்னா இரற்ற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து என்னன்னா இரு பொருள்பட அமைந்து வருவது, இதுதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா சிலேடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க, என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
என்னை எவரெஸ்டாக பார்க்கும் எந்த ஊரின் பார்வையில் என் வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியே, எனினும் இது இயல்பானது, தடுக்க முடியாதது, என் வீழ்ச்சி நீர்வீழ்ச்சின்னு சொல்லி மீரா அவர்கள் இந்த கவிதையை வந்து பாடியிருக்காரு. ஓகே, வந்து இது வந்து என்னது, என்னை எவரெஸ்டாக பார்க்கும் எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா மீரா வந்து என்ன பண்றா, எவரெஸ்ட்ல ஏறி பார்க்கறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மீரா எவரெஸ்ட்ல ஏறி பார்க்கறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சொல்லுக்கும் அது உணர்த்தும் பொருளுக்கும் இடையிலான தொடர்பு தெளிவற்று இருக்கும். படிப்பவர் தம் அறிவுக்கும் உணர்வுக்கும் அனுபவத்திற்கும் ஏற்ப வெவ்வேறு பொருளை தருவது ஈருண்மை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ வந்து ஒரு 10 வயசு பையன் படிக்கிறான் அப்படின்னா அவன் ஏஜுக்கு தகுந்தாப்படி அவன் அறிவுக்கு தகுந்தாப்படி அந்த கவிதையை புரிஞ்சுக்குவான். அப்போ பெரியவங்க படிக்கிறாங்கன்னா அவங்க இதுக்கு அறிவுக்கு தகுந்தாப்படி அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இருண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இருண்மையில ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. நான் ஒரு உடும்பு, ஒரு கொக்கு, ஒரு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. இது எழுதுனது யாரு அப்படின்னா நகுலன். நகுலனுக்கு வந்து நக்கல் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஒரு உடும்பு ஒரு கொக்குன்னு சொன்னா கொக்குன்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்து இயற்கை மரபு சார்ந்த ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. கிராமத்து நதி அப்படிங்கிற நூல்ல இருந்து இந்த கவிதை இருக்கு. இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிற்பி, கவிஞர் சிற்பி தான் இதோடைய ஆசிரியர். என்ன கவிதை வந்து எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். இது நான் தவழ்ந்த கோரைப்பாய், முகம் பார்த்த கண்ணாடி, என் காதலின் வீணை நினைவுகளை பொதிந்து வைத்த வெள்ளித்தாள் அப்படின்னு சிற்பி வந்து இந்த கவிதையை சொல்லியிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நான் தவழ்ந்த கோரப்பாயை வந்து சிற்பி எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நான் தவழ்ந்த கோரப்பாயை சிற்பி எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மனித நேயம்னு தலைப்புல ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. இந்த கவிதையை யார் எழுதுனது அப்படின்னா இளம் பிறை அப்படிங்கிற ஒரு கவிஞர் எழுதியிருக்காரு. ஓகே, இது வந்து பாருங்க என்ன கவிதை அப்படின்னு பார்க்கலாம். ஆட்டுக்குட்டியை மடியில் போட்டு ஈத்தி கொண்டிருக்கும் அம்மாவும் பசுவிற்கு உண்ணி பிடுங்கி நிற்கும் அப்பாவும் படித்ததில்லை உயிர்களிடத்தில் அன்பு வேணும். ஓகே, இந்த கவிதை யாரு? இளம்பிறை அவர்கள் எழுதியிருக்காங்க. இது எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா இளம் ஆட்டுக்குட்டி கொண்டு வா, என்னது இளம் ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அழகியல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை இருக்கு. என்னன்னு பார்க்கலாம். தினசரி வழக்கமாகிவிட்டது தபால் பெட்டியை திறந்து பார்த்துவிட்டு வீட்டுக்குள் நுழைவது. 2 நாட்களாகவே எந்த கடிதமும் இல்லாத ஏமாற்றம் இன்று எப்படியோ என்று பார்க்கையில் அசைவற்று இருந்தது ஒரு சின்னஞ்சிறு இறகு மட்டும். எந்த பறவை எழுதியிருக்கும் இந்த கடிதத்தை அப்படின்னு எழுதினது யாரு அப்படின்னா கல்யாண்ஜி அவர்கள் எழுதியிருக்காங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைன் வந்து தினசரி வழக்கமாகி விட்டதுன்னு ஆரம்பிக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், தினசரி கல்யாணம் நடக்குது அப்படின்னு, மண்டபத்தில் தினசரி கல்யாணம் நடக்கு இல்லையா, அந்த மீனிங்ல வந்து தினசரி கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி கல்யாண்ஜிக்கும் இந்த கவிதைக்கும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க பாருங்க, பட வீட்டின் தனிமை. இதை எழுதுனது யாரு அப்படின்னா சல்மா எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு ஓவியம் வரையப்பட்ட வீடு வந்து தனிமையா இருக்கிறத கவிதையில சொல்லியிருப்பாங்க. சுவரில் தொங்கும் வரைபட மர நிழலும் ஒற்றை குடிசையும் கொஞ்சம் பூக்களும் ஒரு வானமும், கண்கள் பூக்கள் மீதிருக்க மனம் தேடி போகிறது வரைபட வீட்டின் தனிமையை அப்படின்னு சல்மா வந்து எழுதியிருக்காங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சல்மா வந்து சுவர்ல தொங்குறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சல்மா வந்து சுவர்ல தொங்குறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கவிதை பாருங்க. நம்பிக்கை தரக்கூடிய வந்து ஒரு கவிதை. இதை எழுதுனது யாரு அப்படின்னா இன்குலாப் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க.
புது தளிர்களால் கொண்டாட காத்திருக்கிறது, தரு ஒரு பாடலுடன் வரவிருக்கிறது, குயிலுடன் தளர்ந்து விழும் சருகுகளை தொடர்ந்து ஒரு பழுப்பாடை தரித்து என் பயணமும் இலையுதிர் காலம் எனினும் சருகாவதில்லை வேர்கள். எழுதுனது யாரு அப்படின்னா இன்குலாப். அதாவது இந்த கவிதையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இலையுதிர் காலம்க்கு அப்புறம் ஒரு வசந்த காலம் வந்து தளிர்கள்லாம் தளிர்க்குது இல்லையா, அதுதான் அந்த நம்பிக்கை ஊற்ற மாட்டோம் இந்த கவிதை வந்து அமைஞ்சிருக்குது. அதனால இது வந்து சருகாவதில்லை வேர்கள், அதாவது சருகு மாட்டம் கிடையாது வேறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை வந்து முடிச்சிருக்காரு. யார் எழுதுனது அப்படின்னா இன்குலாப் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, புது தளிர்கள் இன்னைக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு, இன்குலாப்பை இன்னைக்கேன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டு புது தளிர்கள் இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பெண்ணுரிமை அப்படிங்கிற கீழே சில கவிதைகள் இருக்கு. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இதை யார் எழுதுனது அப்படின்னா கந்தவரவன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நாளும் கிழமையும் அதுவுமா கந்தல் துணையை போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏடுகளில் முன்பக்கத்தில் அட்டையில், வீடுகளில் பின்பக்கத்தில் அடுப்பங்கரையில் அப்படின்னு பெண்களை பத்தி, பெண்கள் உரிமைக்காக இந்த கவிதை வந்து எழுதப்பட்டிருக்கு. யார் எழுதுனது அப்படின்னா காசியானந்தன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏடெல்லாம் எடுத்துட்டு போய் காசியில விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 80களின் பிற்பகுதியில் தமிழில் விளிம்பு நிலை மாந்தர்களுக்கான கவிதைகள் எழுதப்பட்டனன்னு சொல்றாங்க. எப்ப? 80களோட பிற்பகுதியில எழுதியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக எழுதியிருக்காங்க கவிதைகள். அதை பத்தின ஒரு கவிதை வந்து கீழே கொடுத்திருக்காங்க. அதை எழுதுனது யாரு அப்படின்னா சுகிர்த்தராணி அவர்கள் எழுதியிருக்காங்க. என்ன கவிதை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எட்டாத தொலைவில் நின்று பனை ஓலைகளில் தேநீர் அருந்துகையில் உதட்டிலிருந்து வழியும் ஜாதியின் வழி காலணிகளற்ற பாதங்களை நனைக்க என் கிராமத்தின் ஓவியம் தன்னை சட்டமிட்டுக் கொள்கிறது ஒருபோதும் உறங்காத இரட்டை வாழிடத்தில் அப்படின்னு சுகிர்த்தராணி அவர்கள் எழுதியிருக்காங்க. அந்த ஜாதி இதை பத்தி எழுதியிருக்காங்க. ஓகே, இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எட்டாத தொலைவுல இருந்து ராணி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டாத தொலைவுல நின்று ராணி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு கவிதை, யானை கதையை பத்தி ஒரு கதை மட்டும் ஒரு கவிதை ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. இது என்ன கதைன்னு நான் வந்து சொல்லிடுறேன். இது எழுதுனது யாரு அப்படின்னா மாலதி மைத்ரி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு வந்து யானை கதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் வந்து யானை பொம்மையை வந்து அந்த குழந்தைக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அந்த பொண்ணும் அதை வந்து பத்திரமா வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் வந்து அதிக வெப்பம் காரணமாக அவங்க வந்து கடலுக்கு வந்து குளிக்க போறப்ப அந்த பொண்ணு வந்து யானை பொம்மையும் எடுத்துட்டு போறாங்க. அப்போ போறப்ப என்ன ஆகுது, கடலோட அலையால வந்து யானையோடைய பொம்மை, அந்த யானை பொம்மை இருக்கு இல்லையா, அதோட தும்பிக்கை வந்து என்ன செய்யுது அப்படின்னா உடஞ்சு போயிருது. அப்படி இருந்தால் அந்த பொண்ணு அதை பத்திரமா எடுத்துட்டு வர்றப்ப ரொம்ப சோகமா இருக்கு. அப்புறமேட்டு வழி நடக்க வந்து அந்த பொம்மையை பார்த்து மற்ற பிள்ளைகளும் வந்து அந்த பொண்ணு கூடயே வர ஆரம்பிக்கவும் அந்த குழந்தைங்களுக்குலாம் அவங்க அம்மா சொன்ன கதையெல்லாம் இருக்கும் இல்லையா, யானை கதையெல்லாம், அதெல்லாம் சொல்லி நல்லா மகிழ்ச்சியோட போகிறது அப்படிங்கிறது அவங்க அம்மா சொல்ற மாட்டோம் இந்த கவிதை வந்து இருக்கும். ஓகே, இது வந்து யார் எழுதுனா அப்படின்னா மாலதி மைத்ரி. யானை கதையை எழுதுனது யார் அப்படின்னா மாலதி மைத்ரி. ஓகே, இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இதை படித்து பார்த்தாவே உங்களுக்கு புரியும். முன்பு ஒரு நாள் தன் அம்மா சொன்ன கதைக்குள் இருந்த யானை ஒன்றை என் அம்மா எனக்கு பரிசாக கொடுத்தாள். வெகு காலம் கழித்து வெயில் தாழாமல் யானையுடன் கடலுக்கு சென்றேன். மலைமலையாய் அலையெழுப்பி நீருக்குள் புதைத்து புரட்டி கிண்டி கிளறி வெளியே என்னை தூக்கி எறிந்தது கடல். கரைந்து மீந்த பாதி தும்பிக்கையுடன் கடலும் வானமும் ஒன்றாக கலந்து பிளிறியது. சோகத்துடன் திரும்பினேன். ஊரே கூடி என்னை வேடிக்கை பொருளென பார்க்க குழம்பி பின் திரும்பினேன், தெருவெல்லாம் அலையலையாக என் பின்னே தொடர்ந்து வர கடலில் கறந்த ஒற்றை யானைக்கு ஓராயிரம் தும்பிக்கைகள் என என் மகள் ஊருக்கெல்லாம் ஒரு கதை சொல்லி செல்கிறாள்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மாலதி வந்து யானை கதை சொல்றா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து திருநங்கையர் பற்றி ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா நா காமராசன் அவர்கள் எழுதியிருக்காரு. என்ன கவிதை அப்படின்னு பார்க்கலாம். சந்திப்பிழை அப்படிங்கிற தலைப்புல கொடுத்துருக்காங்க. காலமலை தூறலிலே கலையாய் பிறப்பெடுத்தோம், தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம், விதை வளர்த்த முள்ளானோம், விளக்கின் இருளானோம், சந்திப்பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள், காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு நா காமராசன் அவர்கள். ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காலகாலத்துக்கு மழை பெய்யுதுன்னா அதுக்கு காரணம் காமராஜர் செஞ்ச நல்ல விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கவிதை பாருங்க. உனக்கு தெரிவதில்லை என்ற தலைப்புல சில சமயங்களில் உனக்கு தெரிவதில்லை, சிறிய எறும்புகளை மிதித்தபடி நீ நடந்து போவதை, சில சமயங்களில் நீ உணர்வதில்லை, பசும்புல்லை நசுக்கியபடி கடந்து போவதை தெரிந்தும் உணர்ந்தும் கடந்து போகிறாய், என் அந்தரங்கத்தை மிதித்தபடி யார் எவர் என்று தெரியாமல் தொடர்ந்து மிதிப்பட்டே வருகிறோம், நானும் இருண்ட என் எதிர்காலமும். லிவிங் ஸ்மைல் வித்யா அப்படிங்கிறவங்க வந்து இந்த கவிதையை வந்து எழுதியிருக்காங்க. இது எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சில சமயங்களை வந்து எறும்புகளை மிதிச்சபடியே என்ன செய்யறா, ஸ்மைல் பண்றா வித்யா, எறும்புகளை மிதிச்சுட்டு என்ன செய்யறா, ஸ்மைல் பண்றா வித்யா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 16ஆம் நூற்றாண்டுல வந்து ஜப்பானில் தோன்றிய பழமையான ரென்கா பாடல் மரபில் இருந்து உருவான கவிதை தான் ஹைக்கூ கவிதை அப்படின்னு சொல்றாங்க. ஹைக்கூ கவிதை எதுல இருந்து வந்துச்சாமா, இந்த ஜப்பான்ல இருந்து தோன்றுச்சாமா. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஹை ஜம்ப் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது, ஹை ஜம்ப் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ரென்கா மரபுல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஹைக்கூ கவிதை வந்து எதுல இருந்து வந்துச்சா, ரெங்கா பாடல் மரபுல இருந்து வந்திருக்கு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஹை பிச்சில் வந்து கூவுறாங்க. என்ன கூவுறாங்க அப்படின்னா ரெங்கா ரெங்கா அப்படின்னு சொல்லி கூவுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஹை பிச்சில் ரெங்கா ரெங்கான்னு கூவுறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. ஹைக்கூ என்ற கவிதை வடிவத்தினை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாரு அப்படின்னா நம்ம பாரதியார் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஓகே, ஹைக்கூ கவிதை எத்தனை வரிகளால் ஆனது அப்படின்னா 3 வரிகள் தான் இருக்கும். முதல் 2 வரி வந்து நம்மளுக்கு புரியாது, மூணாவது வரி சொல்றப்ப தான் நம்மளுக்கு வந்து புரியும். அதான் ஹைக்கூ கவிதை. மொத்தம் 3 வரி தான் இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க. ஹைக்கூ கவிதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. தந்தை தந்த தாய்ப்பால், உங்களுக்கு 2 வரியில ஒண்ணுமே புரியல. மூணாவது வரி பாருங்க, முப்பால் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, திருக்குறள் தான் தந்தை சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி. ஓகே, தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால், அகதி முகாம் மலையில் வருகிறது, மண் வாசனை, பள்ளிக்கு போகாத சிறுமி, செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மலை. ஓகே, இது வந்து ஹைக்கூ கவிதை தான். இது யார் எழுதுனது அப்படின்னா அறிவுமதி அவர்கள் தான் எழுதியிருக்காங்க இது இந்த ஹைக்கூ கவிதையை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஒரு கவிதை பாருங்க. அடிவில அடிவில அதிரும் பறை தலைமுறை கோபம்னு சொல்லிட்டு ஒரு ஹைக்கூ யார் எழுதியிருக்கா அப்படின்னா மித்ரா அவர்கள் எழுதியிருக்காங்க. இதை வந்து மிதிரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டு அடிவில அடிவில மிதிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிவில அடிவில மிதிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து ஒரு ஹைக்கூ கவிதை பாருங்க. குட்டி மீன் கடித்து சென்றது தூண்டில்காரன் காலை. அடுத்து கோடை மரம் கொஞ்சம் இலை நிறைய வானம். இது எழுதுனது யாரு அப்படின்னா வைகரை அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. குட்டி மீன் கடித்து சென்றது தூண்டில்காரன் காலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா குட்டி மீன் வந்து என்ன செஞ்சிருச்சு, கரைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கோடை மரம் கொஞ்சம் இலை நிறைய வானம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கோடை காலத்துல வந்து வைகரை, வைகரைனா என்னன்னா விடிய காத்தால 4 to 6 மணின்னு அர்த்தம். ஸோ அந்த கோடை காலத்துல வந்து 4 to 6 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, அடுத்த கவிதை ஆயிரம் முட்கள் இருந்தும் ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்றுவிடுகிறது மீன். இது வந்து ஒரு ஹைக்கூ. மிதித்து விடாதே அழகாய் இருக்கிறது குழந்தையின் நிழல். அடுத்து பாருங்க, நிழலில் கொஞ்சம் இளைப்பாறலாம், விழித்ததும் வெட்ட வேண்டும் இந்த மரத்தை அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஹைக்கூ எழுதியிருக்காங்க பாருங்க. இது யார் எழுதுனது அப்படின்னா பனிமலர் என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து நம்மளுக்கு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஹைக்கூ கவிதையின் பரிமாணமாக கருதப்படுகிறது எது அப்படின்னா சென்ட்ரியு கவிதை. ஹைக்கூ கவிதையோட பரிணாமமாக கருதப்படுவது இந்த சென்ட்ரியு கவிதை. எது ஹைட்டில் போயிட்டு தான் சென்ட்ரிங் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஹைட்டில் போயிட்டு தான் சென்ட்ரிங் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நகைப்பா சென்ட்ரியூன்னு சொல்றாங்க. அதாவது இந்த கவிதை வந்து கொஞ்சம் நகைச்சுவையா இருக்கும், அதனால இது நகைப்பா சென்ட்ரியு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடடே இந்த பழம் இனிக்கும் ஏணியுடன் அதே நரி. நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, பழம் வந்து எட்டுலாட்டி நரி என்ன சொல்லிட்டு போச்சு, ஐயா இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு இல்லையா. அதையே நகைச்சுவையா யார் எழுதியிருக்கா, தமிழன்பன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா அடடே இந்த பழம் இனிக்கும் ஏணியுடன் அதே நரி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. ஓகே, இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த தமிழன்பன் கொடுத்த பழம் இனிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழன்பர்கள் கொடுத்த பழம் இனிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மதில்மேல் பூனை இரண்டு பக்கமும் நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா அமுத பாரதி வந்து எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மதில் மேல் பூனை வந்து பாலை குடிக்காம அமுதம் குடிக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்க்கலாம், லிமரிக் கவிதைகள் டேஷ் அடிகளை கொண்டிருக்கும்னா 5 அடிகளை தான் கொண்டிருக்கும். இப்போ வந்து ஹைக்கு வந்து 3 அடி தானே இருக்கும். அதே மட்டும் லிமரிக்னு ஒரு கவிதை இருக்கு, அந்த கவிதை வடிவம் வந்து 5 அடிகளை தான் கொண்டிருக்கும். அடுத்து ஹைக்கூ கவிதையின் மூவடி எல்லையும் லிமரிக் கவிதையின் இயல்பையும் கொண்டது தான் இந்த லிமரிக்கு. லிமரிக் அப்படிங்கிறது வேற, லிமரிக்கு அப்படிங்கிறது வேற. அதாவது இந்த லிமரிக்குன்னா என்னன்றதான் சொல்றாங்க. ஹைக்கூ கவிதையில இருக்கு பாத்தீங்களா, ஹைக்கூ கவிதை வந்து 3 அடி தானே இருக்கும், அந்த மாதிரியும் அதே மாட்டம் லிமரிக்கு வந்து இயல்பு இருக்கு, லிமரிக்குன்னு ஒரு இயல்பு இருக்கு இல்லையா, அந்த இயல்பையும் கொண்டதுதான் இந்த லிமரைக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. தமிழில் முதலில் லிமரைக்கு எழுதியது யாருன்னா ஈரோடு தமிழன்பன். தமிழ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லிமரைக்கு, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்ல முதல்ல வந்து லிமரைக்கு எழுதியது யாருன்னா ஈரோடு தமிழன்பன். அடுத்து ஒரு லிமரைக்கு கவிதை கொடுத்திருக்காங்க. வானம் கூட்டுள் வருமா, பறக்க மறந்து ஒடுங்கி இருந்தால் சிறகு பெருமை தருமா, குழந்தை வளர்ந்த தொட்டில் கிழிந்து கந்தலான பின்னும் பாடும் தாய்மை மெட்டில் அப்படின்னு ஈரோடு தமிழன்பன் எழுதியிருக்காரு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வானம் கூட்டில் வருமா, ஈரோடு ரோட்டில் வருமா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குழந்தை வளர்ந்த தொட்டில் இப்போ ஈரோட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மீராவின் குறும்பாக்கள் குக்கு என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்திருக்கு. அப்போ மீராவோட தான் இந்த குக்கு. மீராவோட குறும்பாக்கள் குக்கு என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்திருக்கு. ஓகே, அதுல இருந்து ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. 1000 ஈக்கள் மொய்க்கும் ஆசையில் வானத்தட்டில் ராத்திரி கிழவி சுட்டு வைத்த ஒற்றை தோசையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. யார் அப்படின்னா மீரா எழுதியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மீராவை சுற்றி 1000 ஈ முக்கிது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மீராவை சுற்றி 1000 ஈ வந்து முக்கிது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.